Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். Union Public Service Commission UPSC வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா NDA examination, National Defence Academy and Naval Academy examination phase 2 2025 வந்து வந்திருக்கு. ஸோ அதோட இந்த எக்ஸாமோட பேசிக் டேட்டாஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமோட இந்த வேகன்சி வந்து டோட்டல் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். NDA national defence அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியில் வந்து டோட்டலாக வந்து 208 வேகன்சி. இதில் வந்து 10 வேகன்சி வந்து female வேகன்சி. நேவியில் பார்த்தீங்க அப்படின்னா 42 வேகன்சி. இதில் 5 வேகன்சி வந்து female வேகன்சி. அடுத்தது ஏர்ஃபோர்ஸில் வந்து ஃப்ளையிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 92, இதில் வந்து 2 female கேண்டிடேட். அடுத்தது கிரவுண்ட் டியூட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலில் வந்து 18 வேகன்சி, இதில் வந்து 2 வந்து female கேண்டிடேட். அடுத்தது கிரவுண்ட் டியூட்டிஸில் வந்து நான் டெக்னிக்கல், இதில் வந்து 10 வேகன்சி, இதில் 2 வேகன்சி பார்த்திங்கன்னா female. அடுத்தது Naval Academy 10+2 cadet entry ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து 36 வேகன்சி, இதில் வந்து 4 வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா female வேகன்சி. ஸோ எல்லாத்தையும் சேர்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 406 வேகன்சி. ஸோ இந்த மாதிரி எக்ஸாமில் என்னுடைய சஜஷன் என்ன பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து தகுதியானாலும் நிச்சயம் வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து நம்மள நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமும் எழுதி தோற்று போன ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்போம். எழுதாவே நமக்கெல்லாம் எங்கடா இந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தோற்று போன ஆட்கள் தான் வந்து நிறையா இருப்போம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதும் பொழுது வெற்றி பெறணும் தோற்கிறோம் அப்படிங்கிற அடுத்தது, பட் இதில் வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அது நம்மளுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கும் அல்ல வேறு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமோட சென்டர்ஸ் வந்து எங்கெங்கன்னு பார்க்கலாம் நம்ம. இது வந்து ஆல் இண்டியா லெவலில் கொடுத்துருக்காங்க. நாம் அது உங்களுக்கு வந்து தேவையானது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு லெவலில் பார்க்கும்பொழுது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, வேலூர் இந்த மாதிரி வந்து 5 டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து இது ரொம்ப அதிகமான இடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஏரியா வந்து சார்ந்தவர்கள் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் எந்த சென்டர் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் ஆஃப் எலிஜிபிலிட்டி, நேஷ்னாலிட்டி பார்த்தீங்கன்னா candidate must be unmarried male, female and must be a citizen of India. So வந்து இதில் வந்து திருமணாகாத ஆண் பெண்ணு தான் வந்து கலந்துக்க முடியும். ஆனால் வந்து 17 வயசில் வந்து ஒரு பையன் போட்டிடுறான் அப்படின்னா அவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் கிடையாது. அப்படிங்கிற வந்து எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியான ஆட்களாக தான் இருப்பீங்க. அடுத்தது age லிமிட் வந்து நீங்கள் வந்து எந்த டேட்டுலேருந்து எந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா only unmarried male female candidates born not earlier than 1st January 2007 and not later than 1st January 2010. இந்த இடைப்பட்ட நாட்களில் தான் வந்து நீங்கள் பிறந்தவராக இருக்கணும். அடுத்தது education qualification பார்த்திங்க அப்படின்னா ஆர்மி விங் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா 10th வந்து முடிச்சிருக்கணும், சாரி 12th வந்து முடிச்சிருக்கணும். அது வந்து 10+2 அப்படிங்கிற பேட்டர்னில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி சயின்ஸாக இருந்தாலும் சரி எலிஜிபிள் தான். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா air force and naval wings of National Defence Academy and for the 10+2 cadet entry ஸ்கீமில் வந்து அது இந்தியன் நேவல் அகாடமி 12th வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து PCM physics, chemistry and mathematics இது வந்து 10+2 பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
So how to apply அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, candidates are required to apply online by using the website. நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா upsconline.nic.in, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டேட்டாஸ் வந்து இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த எக்ஸாமோட last date for submission of application பார்த்தீங்கன்னா, online application can be filled up to 17 June 2025 till 11:59 PM. Okay, so இது வந்து லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பட் என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லை இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ பார்க்குறீங்களோ அடுத்த நாளே வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது தான் உத்தமம். அதுதான் வந்து சரியான அணுகுமுறையாக இருக்கும். அடுத்தது இந்த எக்ஸாமோட வந்து சிலபஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, scheme and syllabus of examination. Scheme of examination பார்த்தீங்க அப்படின்னா, the subject of the written examination, the time allowed and the maximum marks allotted to each subject will be as follows. Okay, so வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பராக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், இதுக்கு வந்து உங்களுக்கு 2.5 மணி நேரம், மொத்தம் 300 மதிப்பெண். அடுத்து பார்த்தீங்கன்னா general ability test paper 2, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 மணி நேரம், 600 மார்க். டோட்டலாக வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 900 மார்க்கு. அது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி டெஸ்ட் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 மார்க்கு. டோட்டலாக வந்து 1800 மார்க்கில் நீங்கள் எடுக்கிற அந்த cut off பேஸில் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2 எந்த ரேஷியோவில் இருக்குது அப்படிங்கிறதும் அதுக்கான பேசிக்கான டேட்டாஸ் வந்து நம்ம இதில் பார்க்கலாம். The papers in all the subjects will consist of objective type questions only. Okay, the question paper test booklets of mathematics and part B of the general ability test will be set blankly in Hindi as well as English. Okay, both language வந்து இது இருக்கும். In the question papers, wherever necessary, questions involving the metric system of weights and measures only will be set. Candidates must write the papers in their own hand. அடுத்தது பார்த்தீங்கன்னா the commission have discrimination, இது வந்து நம்ம பெருசாக பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து candidates are not permitted to use calculator or mathematical or logarithmic table for using objective type papers. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனில் இந்த பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா. ஓகே, ஸோ இந்த 300 மார்க்கில் வந்து எதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற அந்த சிலபஸை வந்து நீங்கள் படித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2ல் வந்து மெட்ரிக்ஸ் அண்டு டிட்டர்மினேட்ஸ், அடுத்தது trigonometry, analytical geometry of 2 and 3 dimensions, differential calculus, integral calculus and differential equations, vector algebra, statistics and probability. So இது வந்து பேப்பர் 1க்கு உண்டானது. பேப்பர் 2க்கு உண்டானது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட், இதுக்கு வந்து டோட்டலாக வந்து 600 மார்க்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ இங்கிலீஷ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 200 மார்க்கு. பார்ட் பியில் வந்து ஜென்ரல் நாலேஜ், இதுக்கு வந்து 400 மார்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா section wise section A physics அதோட அவங்களுடைய சிலபஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, எது எதெல்லாம் படிக்கணும். செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அதோட டேட்டாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. செக்ஷன் சி ஜென்ரல் சயின்ஸ், அடுத்தது section D history freedom movement, section E geography, Section F, current events. அடுத்தது பார்த்தீங்கன்னா note: out of maximum marks assigned to part B of this paper, questions on sections A, B, C, D, E and F will carry approximately 25%, 50%, 10%, 20%, 20% and 10% weightages respectively. So எந்த பேப்பருக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாவது ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்பி. எஸ்எஸ்பியில் பார்த்தீங்கன்னா intelligence and personality test. The SSB procedure consist of two stage selection process, stage 1 and stage 2. Stage 1 comprises of officer intelligence rating OIR test and picture perception <clears throat> and description test PP and DT. So இந்த டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியர் பண்ணணும். இந்த டெஸ்ட் யாரெல்லாம் கிளியர் பண்ணீங்களோ அவங்க தான் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக முடியும். ஸோ ஸ்டேஜ் 1 டெஸ்ட் வந்து ஒரு நாள் நடக்கும். அது கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் 4 நாள் வந்து 4 டேஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். அதில் நீங்கள்